கன்னி ராசிக்கு வருகிற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் கன்னி ராசிக்கு சொன்ன சொல் காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்து அந்த முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம் கன்னிராசிக்கு நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா கன்னிக்கு ஏனில் தான் போயிட்டு சனி பகவான் இருக்கார் ஏழாம் இடங்கிறது நண்பர்கள் இணைவு கூட்டு இந்த மாதிரி தொழில் எல்லா விஷயத்திலயும் கவனமா இருக்கணும் இந்த மாதம் இன்னும் கவனமா இருக்கணும் ஏன்னு கேட்டா கன்னி கன்னிராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி போயிட்டு ராசிக்கு அஞ்சுல இருக்கிறார் பன்னிரெண்டும் அஞ்சும் சம்பந்தப்படுது அப்போ நமக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விரயங்கள் வர்றது இடம் வீடு இடம் ஆஹ் பூர்வீகம் சம்பந்தப்பட்டவர்கள் லால் பிரச்சனை வருது உறவுகளில் ஏதாவது விரிசல் வர்றது அந்த மாதிரி திடீர்னு நடக்கக்கூடிய வாய்ப்பிருக்கு அதுல கவனமா இருந்துக்கணும் இந்த பந்திரமும் அஞ்சாம் இடமும் சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு நிலையான வருமானத்துக்கு வெளியூர்ல ஏற்பாடு இந்த மாசம் வெளியூர்ல ஒரு தொழில் வளர்லான முயற்சி பண்றவங்களுக்கு வெளியூர் முயற்சி கை கொடுக்கும் ஒரு நிலையான வருமானத்திற்கு அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த பிரச்சனை இந்த மாசம் கொஞ்சம் தீர்றதுக்கு உண்டான வழி வரும் அதாவது திருமணத்திற்காக அலைந்து தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைப்பதோ நல்ல மாப்பிள்ளை கிடைப்பதோ அந்த முயற்சி எல்லாம் இந்த மாதம் நடக்கும் குழந்தைகளுக்காக வரம் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கிடைச்சி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும் தெய்வ வழிபாட்டினால் அந்த தெய்வம் அவர்களுக்கு கண் திறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதே போல தொழிலில் ஒரு புது அமைப்பு உருவாகும் தொழிலுக்காக வேணும் லோனு காரியம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு லோன் விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும் படிப்புக்காக எழுதின எக்ஸாம்ல நல்ல கவனம் வேணும் இல்லைன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதனால டிஎன்பிசி எக்ஸாம் எழுதுறீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா எழுதணும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையா இருக்கணும் பொதுவா பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதை நீங்க நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களுக்கு உதவி செய்தா ஜாமீன் கையில் போடுறது உதவி இல்லை இந்த மாசத்துல பண்ணாம இருக்கிறது சிறப்பு அப்போ அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோக இருக்கு லோன் போட்டு வாங்குறது அதே மாதிரி மொபைல் வாங்கக்கூடியது வீட்டுக்கு புதிய உபகரணம் வாங்கக்கூடியது சுபகாரியங்களுக்காக நகை நடுவு வாங்கக்கூடியது இந்த அமைப்பு எல்லாமே வந்து கன்னிராசிக்கு இருக்கு அப்போ வயதானவர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது இந்த மாதம் வீட்டில் அம்மா அப்பா மாமனார் மாமியார் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் சொல்லுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதே மாதிரி பிள்ளைகளால் ஏதாவது ஒரு தண்ட செலவுன்னு சொல்லக்கூடிய வண்டி வாகனத்தினால ட்ரெயின் கட்டுறது ஹெல்மெட் இல்லை இன்சூரன்ஸ் இல்லை வண்டியில் ஏதாவது ஒரு செலவுகள் செய்வது அதனால வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் அதிகமா வேணும் அதே மாதிரி வெளியூர் சென்று வரும் பொழுதோ மலை பிரதேசங்களுக்கு செல்லும் பொழுதோ கொஞ்சம் கவனம் வேணும் இந்த மாதிரி எல்லாம் செய்காரங்க கவனமாக இருந்தால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் இந்த மாதம் சிறந்த மாதமாக மாறும் அப்போ அவங்களுடைய முயற்சிக்காக வழிபட வேண்டிய தெய்வம் என்ன தெய்வம்னு பார்த்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் வழிபாடு புன்னைநல்லூர் மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி கோட்டை மாரியம்மன் வழிபாடு கோட்டையில் இருக்கும் ஹனுமான் கோட்டை ஹனுமான் வழிபாடு இதெல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கற குதிரை வளர்க்குறவங்களுக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுடைய மன மனசில் இருக்கும் பாரம் எனும் கல் நீங்கும் குதிரைக்கு கொண்டு வாங்கி கொடுக்கறதுனால அதே மாதிரி உங்களால் இயன்ற உதவியை செய்யலாம் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு நல்லது தான் செய்யும் உறவுகள் உறவுகளை பலப்படுத்துவதற்காக கன்னிராசிக்காரங்க முயற்சி பண்ணுவாங்க அதுக்குண்டான வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி தன் உள்ளத்திற்கு தகுந்த செயல்களை இந்த மாதம் செய்து சந்தோஷப்படுவாங்க மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது அதாவது மனவாளம் நல்ல மனவாளம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு தேவையான வெற்றியை தரும் உங்கள் அருகில் இருப்பவர்களால் வந்த பிரச்சனை நீங்கக்கூடிய மாதம் அதேபோல் உங்களுக்கு ரொம்ப நாள் எதிர்பார்க்காத ஒரு நண்பரால் இல்ல நண்பர்கள் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நண்பரால் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு உங்களுடைய அதாவது என்ன சொல்லலாம் உங்களுடைய நல்ல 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 செயல்பாடுகளை செயல்படுத்தக்கூடிய செயல்படுத்துவதற்கு உண்டான நல்ல புதிய புதிய மாற்றங்களும் உருவாக்கங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் சொல்லலாம் இந்த மாதத்துல ஏதாவது ஒரு ஏனிப்படி நீங்க போட்டிருக்கீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்க முயற்சியில அதுல வெற்றியும் கிடைக்கும் சிம்மம் ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் அப்போ சிம்மம் ராசிக்கு பொதுவாக எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சில தடை தாமதங்கள் இருக்கும் அப்போ அந்த தடை தாமதங்களில் நாம் வந்து என்னத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா நேரம் தவறாமையை கடைபிடிக்கணும் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டோம்னா அன்னைக்கே செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும் இல்லைன்னா அந்த விஷயம் தடையாக மாறும் அதே போல புரஞ்சொல் சொல்பவர்கள் நம்மளுக்கு பற்றி ஏதாவது வெளியில் தவறான பரிமாற்றத்தை உருவாக்குவாங்க அதையெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க இந்த மாதம் அப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் ஆறில் போய் இருந்தாலும் உங்கள் ராசிநாதனுக்கு பாதக பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கூட இருந்து உச்சமாக இருக்கிறார் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரனும் கூட இருக்கிறார் அதனால் உங்களுக்கு ஒன்பது பத்து தருமகர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொன்னாலும் இந்த தர்மகர்மாதிபதி யோகம் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுல மட்டும்தான் நன்மையை தரும் கூட்டமைப்புல கூட்டணியில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணிடும் ஜாக்கிரதையா இருக்கணும் இடம் பொருள் ஏவல் அறிந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னோம்னா தப்பிச்சுக்கலாம் அதே மாதிரி உங்களுடைய சீக்ரெட் யாருகிட்டையும் சொல்லக்கூடாது நீங்க என்ன செய்யறீங்களோ அதை நீங்க தான் செய்யணும் அப்படி இருந்தா தான் உங்களுடைய வெற்றி உங்கள் பக்கமா இருக்கும் அப்போ அவங்க தசா புத்தி வந்து நல்லது சிறப்பெல்லாம் கூட இருக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா ராசியில கேது இருக்கார் அதே போல ராசிக்கு ஆறாம் ஏழாம் இடத்தில் புதன் ராகு உங்களுக்கு ராசிக்கு பதினொன்னுக்குடிய புதன் ஏழில் போயிருக்கிறார் ஏழாம் இடங்கிறது ஒரு பரிகார நிவர்த்தியான இடம் தான் திடீர் என்று பெயர் புகழ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அங்க ராகு இருக்கிறதுனால திடீர்னு பெயர் புகழ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால நல்லதையும் கெட்டதையும் ஆராய்ந்து செயல்படக்கூடிய மாதம் வருமானம் ஏதாவது ஒரு வழியில ஒவ்வொருத்தருக்கும் தேவையான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய மாதம் உயர்வுன்னு சொல்ல போனா உங்களுடைய திறமைக்கேற்ற உயர்வு உங்களை தேடி வர்றதுக்குண்டான உதவிகளை ஏற்படுத்தும் மாதம் வயதானவர்கள் வீட்டில் இருந்தால் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும் அவங்களை நல்ல விதமா பார்த்துக்கணும் உங்களுக்கே ஆரோக்கிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு தலைவலி சுவாச பிரச்சனை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வேணும் கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் அந்யோன்யம் கம்மியா தான் இருக்கு நெய்யா நானான்னு வரும் அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்போ அந்த நேரத்துல உங்களுடைய அதாவது என்ன சொல்லலாம் உங்களுடைய நான் அப்படிங்கிற ஒரு தன்மையை விட்டு கொடுக்கணும் அவ்வளவுதான் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு இந்த மாசத்துல இப்போ ஏதாவது கேஸ் நடக்குது டைவர்ஸ் கேஸே நடக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான நல்ல அமைப்பு அது முடிச்சு தரும் புதிய உறவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா பிரிஞ்சு போனவங்களே ஒன்று சேர்ந்தீங்களா அப்படின்னு கணவன் மனைவி முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்பு வரும் நல்ல ஒரு அமைப்பு வருது பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும் குழந்தைகளால் பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த மாதம் அதே போல திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்க போகுது இந்த மாசத்துல திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் ஆறுல இருக்கார் உபயராசியில் இருக்கார் உபயராசியில் இருக்கும்போது சூரியன் உபயத்தில் இருந்தால் நமக்கு அபயம் கூட நீக்குன்னு ஒரு பல மூடி இருக்கு அப்போ உபயராசி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் தர்மகர்மாதிபதி யோகமும் பூர்வ புண்ணியமும் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம் ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு யோகத்துல போய் இருக்கார் சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் யோகத்தில் தான் போயிருக்கிறார் அப்போ யோகம் கிடைக்கும் இந்த மாதிரி உங்களுடைய கவனம் உங்களுக்கு வெற்றியை தரும் உங்களுடைய வழிபாடுன்னு சொன்னீங்கன்னா நாக தேவதை வழிபாடு புற்றுக்கண் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும் யானைக்கு உணவு கொடுத்தல் உங்களுக்கு வெற்றியை தரும் வைரவர்னு சொல்லக்கூடிய தெருவில் இருக்கும் நாய்களுக்கு பிஸ்கட் கொடுப்பது அதுல கருப்பு நாய்க்கு பிஸ்கட் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பை தரும்